உங்கள் பயிரில் நயாசிங்க் பயன்படுத்தி புதிய உற்சாகம் பெறுங்கள். நீங்கள் தெளிக்கும் ஜிங்க் செடிகளுக்கு பயன்படுகிறதா அல்லது தண்ணீரில் கரைந்து வீணாக போகிறதா? பாஸ்பரஸ் போன்ற உரத்துடன் ஜிங்கை பயன்படுத்த முடியவில்லையா? உங்கள் தாவரங்கள் ஜிங்க் கழிவுகளை தவிர்க்கவும் நீண்ட ஜிங்கை தக்க வைக்கவும் உதவும் நயாசிங்க் என்ற புரட்சிகரமான தயாரிப்பை ராலிஸ் உங்களுக்கு கொண்டு வருகிறது. இது ஒரு புதிய தலைமுறை துத்தநாகம். இதில் உள்ள ஜிங்க் தண்ணீரில் கரையாது, வீணாகாது. நயாசிங்கில் உள்ள ஜிங்க் மெதுவாக வெளியிடப்படுகிறது மற்றும் நீண்ட காலத்திற்கு ஜிங்க் தாவரங்களுக்கு கிடைக்கும். மற்ற ஜிங்க் உரங்களை விட துத்தநாகத்தின் பயன்பாட்டு திறன் அதிகம். இது டிடிபிஏ ஜிங்க் வடிவில் கொண்டுள்ளது. மெக்னீசியம் மற்றும் பாஸ்பரசுடன் பயிருக்கு துணை புரிகிறது. இவ்வாறு தாவரங்கள் மெக்னீசியத்துடன் பசுமையாகவும் ஜிங்குடன் வலுவாகவும் வளர்கின்றன. இறுதியில் சிறந்த தரமான விளைச்சலுக்கு வழிவகுக்கும். பயன்கள்: ஒரு ஏக்கருக்கு ஒன்று புள்ளி இரண்டு கிலோ நயாசிங்க் இடவும். இதை டிஏபி உள்ளிட்ட பிற உரங்களுடன் சேர்த்து பயன்படுத்தலாம். இது வேலையாட்கள் செலவையும் மிச்சப்படுத்துகிறது. பயிரிடக்கூடிய பயிர்கள்: அரிசி, கோதுமை, மக்காசோளம் போன்ற தானியங்கள், பருத்தி, உருளைக்கிழங்கு, கரும்பு. பயிர் வகைகளான பச்சை பயிறு, உளுந்து, துவரம் பருப்பு, கொண்ட கடலை போன்றவை. எண்ணெய் வித்துகள் போன்ற சோயாபீன், நிலக்கடலை மற்றும் கடுகு முன்றானவை. விதைத்த அல்லது நடவு செய்த பதினைந்து முதல் இருபது நாட்களுக்கு பிறகு நிலத்தை தயாரிக்கும் போது அல்லது முதல் உரமிடும் போது கலக்கவும். நயாசிங்க் தெளியுங்கள், உங்கள் பயிரில் புதிய உற்சாகம் பெறுங்கள்.